ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றன. வணக்கம். இறைவன் தந்த கொடை அதி அற்புதமான நாள் அப்படிங்கிற பதிவை வந்து தொடர்ச்சி அதை பார்த்துட்டு வரோம். ரதசப்தமி வழிபடும் முறைகளை வந்து போன பதிவில் பார்த்தோம். அடுத்தபடியாக வழிபடும் முறைகளை வந்து அடுத்த நிலை. நம்மளோட வீட்டில் சூரியனுடைய ஒளி, அந்த வெளிச்சம் படுற இடத்துல சூரிய கிரகணங்கள் எந்த இடத்துல வந்து கிடைக்குதோ அந்த இடத்துல சுத்தம் பண்ணிட்டு தேர்கோலம் வரைந்து சூரியனையும் சந்திரனையும் வரைந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சிகப்பு நிற பூ பூக்களால் அலங்காரம் செய்து சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை, உளுத்தம் வடைன்னு சொல்லுவாங்க, உளுந்து வடை இதை செஞ்சு நெய்வேத்தியமாக வைத்து சூரிய காயத்ரி மந்திரங்களோ சூரியனின் நாமம் சூர்யாய நமக ஆதித்யாய நமக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தீப தூப ஆராதனையை செய்து வணங்குவது வந்து அடுத்த நிலை, அடுத்த முறை. முதல் இதில் வந்து இதே தேர்கோலத்தை வந்து வீட்டு வாசலில் போட்டு அங்கே வணங்கணும். நீங்கள் குளிக்கும்பொழுது அருகன் இலையை, எருக்கன் இலையை வந்து ஏழு இலையை எடுத்துக்கிட்டு அதில் வந்து அச்சதை, பெண்களாக இருந்தால் அந்த அருக்கன் இலையில் அச்சதை வைத்து மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை வச்சுட்டு நம்முடைய உச்சந்தலையில வச்சு குளிக்கணும். ஆண்களாக இருந்தால் ஏழு எருக்கன் இலை அச்சதையோட சிறிது விபூதி திருநூறு வைத்து நம்முடைய உச்சந்தலை வச்சுட்டு நம்ம குளிக்கணும். இது முதல். இரண்டாவதாக நம்முடைய வீட்டில் சூரிய ஒளி, அந்த வெயில் படுற இடத்துல வந்து இதே போலயே தேர்கோலம் வரைஞ்சு சூரிய சந்திரர்களை அந்த தேரில் வச்சு வரைஞ்சிட்டு சந்தனம் குங்குமம் சிகப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்து சர்க்கரை பொங்கலும் உளுந்த வடையும் நெய்வேத்தியம் செய்து வழிபடலாம். இது இரண்டாவது வகை.
அந்த நெய்வேத்திய பொருட்களுடன் அருகம்புல், இலந்தை பழம், இலந்த பழத்தில் இலந்த பழமும் வைக்கலாம். ஒரு சில பகுதியில் வந்து மஞ்சள் தூளோட குங்குமம் வைத்து குளிப்பவர்களும் இருக்கிறாங்க, குளிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இரண்டாவது முறை. எங்களுடைய வீட்டில் வந்து இதுமாரி சூரிய வெளிச்சம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், வேறு எதுக்கும் ஒரு மாதிரி இருக்கோம்னா இதே வழிபாடு முறைகளை உங்களுடைய பூஜை அறையிலையும் வந்து நீங்கள் செய்யலாம். இது எல்லாம் வந்து எதுவும் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க, கோலம் போடுறதுக்கோ அல்லது பூஜை அறையில் செய்து செய்வதற்கு இதெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லைங்க, வேலை பளு அதிகம், எருக்கம் இதெல்லாம் வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல கிடைக்காது, இதே மாதிரி இருக்கிறவங்களாம் கூட அருகம்புல் இருந்ததுன்னா அதை கூட வந்து எருக்கன் இலையாக நாம் பாவித்து செய்யலாம். சிறிது அட்சதையை நாம் தலையில் வந்து போட்டுட்டு குளிக்கலாம். இந்த எருக்கன் இலையை வைத்து குளிக்கிறது வந்து பெருசாக வந்து யாருக்கும் பெரிய சங்கடத்தை தரப்போகிறதில்ல, பெருசாக இதுக்கோசரம் முயற்சி செய்ய போகிறதில்ல. மற்றதுக்காவது கோலம் போடணும், வீட்டில் பெண்கள் வந்து கோலம் பண்ணால் இதே மாதிரி வந்து நைவேத்தியம் பண்ணணும், அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, நாங்கள் வேலைக்கு போகிறோம், படிக்கிறோம், எங்கள் வீட்டில் ஆளுங்க இல்லை, இல்லை எங்கள் வீட்டில் வந்து வயதானவர்கள் இருக்கிறாங்க, அவங்கள பார்த்துக்கணும் அப்படிங்கிறவங்களாம் குறைந்தபட்சம் இந்த எருக்க நிலையில தள்ள வச்சு குளிங்க. இதற்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னா சூரிய பகவானோட நாமாவளி, சூரியனுடைய காயத்ரியை வந்து தொடர்ந்து மனதிற்குள் பாராயணம் செஞ்சுக்கிட்டே இருங்க. நிறைய பேர் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அந்த எருக்க நிலையை கூட கண்ணில், தோலில், பாதத்தில், தலையிலன்னு சொல்லலாம் பிரித்து வச்சு குளிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் வந்து ரொம்ப நீளமாக போகிறது தான், அதெல்லாம் செய்யறது தான், இல்லைன்னு சொல்ல. குறைந்தபட்சம் இந்த நாளில் தரக்கூடிய தானம், தானம் கொடுங்க, நிறைய தானம் கொடுங்க. சூரியனுடைய தானியமான கோதுமை, கோதுமையில செய்யக்கூடிய உணவுகள், சப்பாத்தியோ பிஸ்கட்டோ, உங்க இடத்துல என்ன இருக்குதோ அதை வந்து நீங்க வந்து செய்யுங்க. இதற்காக நீங்க தேடி அலைய வேணாம். உங்களால் எப்ப முடியும், என்ன முடியும், அஞ்சு ரூபாயில பிஸ்கட் வாங்கலாம். கொஞ்சம் அதிகமாக செய்யணும் அப்படின்னா ஒரு ரெண்டு சப்பாத்தியை வாங்கி தானம் பண்ணலாம். சிவன் கோவிலுக்கோ விஷ்ணு கோவிலுக்கோ அபிஷேக பொருட்களை வாங்கி தரலாம். விஷ்ணு கோயிலில் அபிஷேகம் பண்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பச்சை கற்பூரம் வாங்கி கொடுங்க. பச்சை கற்பூரம் விஷ்ணு கோயிலை வந்து வாங்கி கொடுங்க. சிவன் கோயிலுக்கு வந்து அபிஷேக பொருட்கள் கொடுங்க. அந்த சிவன் கோவில் அபிஷேக பொருட்கள் கொடுக்கறதெல்லாம் கூட சந்தனம், குங்குமப்பூ இதெல்லாம் வந்து அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் எதுவுமே வந்து எங்களால் செய்ய முடியல அப்படின்னா குறைந்தபட்சம் நம்ம குளிக்கக்குள்ள சந்தனத்தை நம்ம உடம்புல தேய்ச்சி குளிக்கணும். சந்தனத்தை வந்து உடம்பு உடம்புல வந்து தேய்ச்சி குளிக்கலாம். எவ்வளோ பரிகாரங்கள் பரிகாரங்கள்ல எவ்வளோ வழிமுறைகளை வச்சு எவ்வளோ எளிமைப்படுத்திருக்காங்க பாருங்க. இதுதான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியே அவங்கவங்களுடைய வசதி வாய்ப்புகள், நேரம், காலம், சூழலை பொறுத்து இது செஞ்சுக்கலாம், இதையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளால எது முடியல, நம்முடைய மனதுக்குள் சூரிய காயத்ரியை வந்து சொல்லிட்டு இருக்கலாம். சூரிய பகவானுடைய நாமத்தை உச்சரிச்சுட்டு இருக்கலாம், ஜபம் பண்ணலாம். எல்லாத்தையும் விட உயர்ந்தது வந்து அதுதானே. என்னுள் இருக்கும் இறை, நம்ம மனசுக்குள்ளதையும் இறைவன் இருக்கார் இல்லையா? அந்த இறைவனையே நம்ம ஜபிக்கலாமே, துதிக்கலாமே, வழிபடலாமே. அந்த நிலை வந்து ரொம்ப மிக உயர்ந்த நிலை. அந்த நிலைக்கு போக முடியுமா அப்படிங்கிறது தான் வந்து எல்லாராலையும் முடியாது. நிறையா வந்து அதுல இடர்பாடுகள் வரும், தொடர்ந்து செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிடும், மனசு அலைபாய ஆரம்பிச்சிடும். அப்படிங்கிறதால தான் அந்த இடம் போகணும் அப்படின்னா அதற்கு முன்னால் இதே மாதிரி மனதை வந்து ஒருமுகைப்படுத்தக்கூடிய வழிபாடு முறைகளை வந்து நம்மளுக்கு சொல்றாங்க. தொடர்ந்து அடுத்த வழிபாடு முறைகளை வந்து பார்க்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.